சைடுல இருந்து கொஞ்சம் கொட்டுதுடா மச்சான் அப்படின்ட்டாங்க.
ம்.
இடி விழுந்த மாதிரி இருக்கு சார்.
ஆ.
இந்த போட்டோவை பார்த்து பார்த்து நான் ஃபீல் பண்ணுவேன் சார் ரொம்ப.
ஆ.
பசங்களுக்கு இருக்க ஒரு பெரிய பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா அது ஹேர் ஃபால் மட்டும் தான். டுவெண்ட்டி ஃபைவ் ப்ளஸ் இயர்ஸ்லேயே இப்போல்லாம் ஹேர் ஃபால் ஸ்டார்ட் ஆயிருது. ஒரு சிலருக்கெல்லாம் முப்பது வயசு டச் பண்ணும்போதே முன்னாடி இருக்க முடியெல்லாம் மொத்தமாக போய் வழுக்கையே விழுந்துருது. பையனோ பொண்ணோ ஹேர் ஃபால் ஸ்டார்ட் ஆகுதுனாலே இந்த ஒரு பயோட்டின் ட்ரிங்கை ரெடி பண்ணி குடிக்க ஸ்டார்ட் பண்ணிருங்க. கடாய் ஹீட் பண்ணிட்டு அதில் பாதாம், பிஸ்தா, முந்திரி, வால்நட் இந்த நாலு நட்ஸையும் சேர்த்துட்டு ஒன்று ஒன்றா வறுத்து எடுத்துக்கலாம். எல்லாம் ஈக்குவல் சைஸ்ல இல்லை அப்படின்றதுனால தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கோங்க. இனி தாராளமான அளவு மக்கன்னா சேர்த்து அதையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இனி ஹேரை நல்லா வலுவாக்குறதுக்காக சீட்ஸ் ஆட் பண்ணிக்க போகிறோம். Cucumber seeds, watermelon seeds, sunflower seeds and pumpkin seeds இது எல்லாமே ஒன்றா சேர்த்தே நான் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். இது கூடவே இரும்பு சத்து அதிகமாக இருக்கிற ட்ரை பேரிச்சங்காய் சேர்த்துட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. இது கூடவே சுக்கு ஏலக்காய் சேர்த்து நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்துட்டு டேஸ்ட்டுக்காக பனங்கற்கண்டு சேர்த்து எல்லாத்தையும் மொத்தமாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூட குங்குமப்பூ சேர்த்து கலந்துட்டீங்கன்னா biotinpowder ரெடி. இவ்வளோ வேலைலாம் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறவங்க நான் கீழே டேக் பண்ணிருக்கேன் Fit and Food Tamil Instagram page reach பண்ணுங்க. இவங்க இதே ப்ராசஸ்ல இந்த ஒரு பயோட்டின் பவுடர் ரெடி பண்ணி சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. Contact number and website details ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. பாய்.